seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் ஐரோப்பிய நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் தமது அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கும் மாபியாக்களின் கருப்பு அரசாங்கத்திற்கு எதிராக நேற்று ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake கொழும்பில் உள்ள சுகததாச உள்ளரங்கில் வைத்து ஒரு போர் பிரகடனத்தை செய்திருந்தார். அவ்வாறாக அனுர ஒரு போர் பிரகடனத்தை மாபியாக்களுக்கு எதிராக செய்த பின்னரும் சில பரபரப்பான செய்திகள் வெளிவரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் யாழ் பல்கலைக்கழக வளாகத்தின் நூலக கூரை பகுதியில் இரண்டு துப்பாக்கி ரவை கூடுகளும் ஒரு மின்னுழை சுருளும், அதாவது வயர் ரோலும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இன்று காலை யாழ் பல்கலைக்கழக பகுதிக்கு ஸ்ரீலங்காவின் அதிரடிப்படை உட்பட்ட பாதுகாப்பு தரப்பு நிறைந்தது. என்னவோ தெரியவில்லை, நவம்பர் மாதம் பிறந்தாலே வடக்கிலுள்ள ஸ்ரீலங்கா சீருடை தரப்புக்கு மூக்கில் வியர்க்கும் ஒரு நிலைமை அவதானிக்கப்படும் நிலையில் நாளைதான் நவம்பர் மாதம் பிறக்க உள்ள நிலையில் இன்றே இவ்வாறான ரவைக்கூடுகள் மற்றும் கிளைமோர் குண்டு வயர்கள் குறித்த கதைகள் எல்லாம் வருகின்றன. அவ்வாறாக வந்த கதைகளுக்கு பின்னால் சில சாதனங்களும் கண்டுபிடிக்கத்தான் செய்கின்றன. இவ்வாறான பரபரப்புகளுக்கு அப்பால் தான் நேற்று நாட்டின் மாபியா குழுக்களை சரணடைய கோரும் ஒரு போர் பிரகடனத்தை அனுர செய்திருந்தார். அவ்வாறாக அவர் செய்த அந்த போர் பிரகடனத்தில் சில கசப்பான ஆனால் அதிர்ச்சிகரமான விடயங்களும் தற்போது இலங்கை சிறைகளில் உள்ள கைதிகளில் அறுபத்தி நான்கு சதவீதமானோர் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுடன் தொடர்பு பட்டவர்கள் எனவும் இவர்களில் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட கைதிகளே அதிகம் எனவும் அனுர கூறினார். அதேபோல இலங்கையில் இடம்பெறும் வீதி விபத்துகளில் பெரும் பங்கு போதைப் பொருளுடன் தொடர்புடையது என்றும் சொன்னார். அத்துடன் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் முறைகேட்டு வழக்குகளில் அதிக குற்றவாளிகள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் என கண்டறியப்பட்ட கதையையும் அவர் சொல்லிக் கொண்டார். போதைப் பொருளை வாங்கும் காசுக்காக கட்டுநாயக்கா கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையில் உள்ள மின்சார கம்பி வடங்கள் கூட வெட்டப்பட்டு விற்கப்படுவதாகவும் அவற்றை பாதுகாக்க தற்போது சிறப்பு காவலெல்லாம் போட வேண்டி வந்ததாகவும் அனுர குறிப்பிட்டார். அத்துடன் யானைகள் கிராமங்களுக்குள் நுழைந்து மனிதர்களை வேட்டையாடாமல் தடுப்பதற்காக போடப்பட்ட மின்சார வேலிகளின் மின்கலங்களை கூட போதை பாவனையாளர்கள் திருடி விடுவதாகவும் அவர் சொல்லிக் கொண்டார். பாலங்கள் மற்றும் மதகுகளின் இரும்பு சட்டங்கள் கூட போதைப் பொருள் வாங்குவதற்கான காசுக்காக வெட்டப்படுகின்றன, திருடப்படுகின்றன என ஒரு நீண்ட பட்டியலை போட்ட anura kumara dissanayake இந்த போதை வணிகர்கள் இப்போது நாட்டின் அரசியல் கட்சிகளுக்குள்ளும் ஊடுருவி உள்ளூராட்சி கவுன்சிலர்களாகவும், அதாவது உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாகவும் அதன் தலைவர்களாகவும் மாறிவிட்டதாகவும், இன்னும் பலர் மாகாண சபை தேர்தல்களில் போட்டியிட தயாராகி வருவதாகவும் குறிப்பிட்டார். அனுர இவ்வாறாக எந்த கட்சியையும் குறிப்பிடாமல் இந்த கருத்தை சொல்லி முடிப்பதற்கிடையில் எங்கப்பன் குதிருக்கள் இல்லை என்ற பாணியில் சஜித் பிரேமதாச உடனடியாகவே தனது ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இவ்வாறாக எந்த ஒரு மாபியா முகங்களும் இல்லை என அலறியடித்து ஒரு கருத்தை சொன்னார். அண்மையில் அவரது தரப்பு உள்ளூராட்சி முகமான போதைப்பொருள் தொடர்பு கொண்ட வெலிகம லாசா எனப்படும் வெலிகம உள்ளூராட்சி பிரதேச சபை தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் சஜித் பிரேமதாசாவின் இந்த கருத்து வந்திருக்கிறது வந்திருக்கின்றது. இவ்வாறாக நேற்று அனுர கருப்பு அரசாங்கம் மீதான கதைகள் எல்லாம் செய்ய அதற்கு மறுநாளான இன்று முன்னைய ராஜபக்சக்களின் கருப்பு ஆட்சி ஒரு காலத்தில் இயக்கியதாக கூறப்படும் கருப்பு நபர்களின் முக்கிய புள்ளியான பிள்ளையான் குறித்த ஒரு பேசுபொருள் வந்திருக்கின்றது. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் உள்ளே உள்ள பிள்ளையான் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதான ஒரு எதிர்குற்றச்சாட்டை தொடுத்து ஒரு மனுவை தாக்கல் செய்திருப்பதால் அந்த மனு இன்று ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருவது ஏற்கனவே பிள்ளையான் குறித்த பேசுபொருளை முன்னகர்த்தி இருக்கின்றது. ஏற்கனவே ஏழரை மாதங்கள் உள்ளே உள்ள பிள்ளையானுக்கு இன்று இந்த விசாரணை மூலம் பிணை கிட்டிக்கொள்ளும் வாய்ப்பு இருக்குமா இல்லையா என்று ஒரு குறுகுறுப்பு நிலவத்தான் செய்கின்றது. பிள்ளையானின் சட்டத்தரணியாக முன்னாள் அமைச்சரும் ராஜபக்சேக்களின் முன்னாள் பங்காளியுமாக உள்ள உதய கம்மன்பில இருப்பது வெளிப்படையான ஒரு விடயம். உதய கம்மன்பிலவை பொறுத்தவரை தானும் anura kumara dissanayake அரசாங்கத்தால் விரைவில் உள்ளே தூக்கி போடப்படுவேன் என்ற ஒரு புலம்பலை தற்போது தீவிரமாக செய்து வரும் நிலையில்தான் நேற்று அவர் sri lanka சிஐடிக்கு சென்று அங்கு வைத்து பிள்ளையானை சந்தித்து திரும்பிய நிலையில் இன்று பிள்ளையான் மீதான மனு விசாரணைக்கு வருகின்றது. ஒரு காலத்தில் தமிழர் தாயகத்தின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தின் முன்னணியில் இருந்த அமைப்பில் ஒரு போராளியாக இருந்த பிள்ளையான் அதன் பின்னர் அந்த அமைப்பையே கொழும்பு அதிகார மையத்தின் சதிகளுடன் பிளவுக்குள்ளாக்கி அதற்கு ஈடாக சில சில்லறைகளை பெற்றுக் கொண்டவர். இதனால் கிழக்கின் முதலமைச்சர் என்ற பதவியும் அதன் பின்னர் ராஜாங்க அமைச்சர் என்ற பதவியும் அவருக்கு கிட்டிக்கின்றன. ராஜபக்சக்களின் உதவியுடன் வலம் வர வைக்கப்பட்ட பிள்ளையானிடம் தமிழர்களின் முற்றங்களில் இடம்பெற்ற சில பச்சை குருதி படுகொலைகள் குறித்த குற்றச்சாட்டுகள் உள்ளன. நேற்று மாபியாக்களுக்கு எதிரான போர் பிரகடனத்தில் அனுர குறிப்பிட்டது போல இலங்கையில் தீர்க்கப்படாத ஒவ்வொரு குற்றத்திற்கு பின்னாலும் அரசியல் பாதுகாப்பு உள்ளது என்ற குற்றச்சாட்டு பிள்ளையானுக்கும் கச்சிதமாக பொருந்தும். அவருக்கு அந்த அரசியல் பாதுகாப்பை வழங்கிய ராஜபக்சர்களுக்கும் இது பொருந்தக்கூடும். கடந்த ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி தேர்தலுக்கு தனது சகபாடியான கருணா சகிதம் பிள்ளையான் மும்முரப்பட்டு நின்றபோதுதான் அவரது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமைய பணியகத்துக்கு குடிசார் ஆடைகளில் திமு திமு என சென்ற ஸ்ரீலங்கா சிஐடியினர் அவரை தூக்கினர். அதற்கு பின்னர் அவர் கொழும்பில் உள்ளேதான் இருக்கின்றார். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட போது கைதுக்குரிய காரணம் எதுவும் கூறப்படாமல் விட்டாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் அவருக்கு இருந்த சில சூட்சுமங்களும், இல்லையென்றால் இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்ட விடயத்தில் அவர் மீது நீட்டப்பட்ட சுட்டு விரல்களும் முக்கியமான காரணங்களாக இருந்தன. ஆனால் பிள்ளையான் தூக்கப்பட்டதன் பின்னர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்ட விடயத்தில் தான் அவர் மீதான விசாரணைகள் குறிவைக்கப்பட்டிருந்தன. ஏ கே டி ஆர் அரசாங்கத்தை பொறுத்தவரை அது என்னதான் போதை மற்றும் பாதாள உலகின் கருப்பு அரசாங்கத்தின் மீது போர் பிரகடனங்களை செய்தாலும் ஏற்கனவே இலங்கையில் ராஜபக்ஷ அதிகாரம் தமிழர்கள் மீது செய்த போர் பிரகடனம் மூலம் உருவாக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் உட்பட்ட பல பேரழிவுகளில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட நாசகாரங்களுக்கு இல்லையென்றால் பெரு உதிரப்பலிக்கு நீதி வழங்கிக் கொள்வதில் அவரது தரப்பும் நகரப்போவதில்லை என்பது நிதர்சனமானது. எனினும் உலக அரங்குக்காக அது சில வழக்குகளை மீண்டும் கிளறி எடுக்க தலைப்படுகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவிநாத் கொழும்பில் கடத்தப்பட்ட காணாமலாக்கப்பட்ட வழக்கு, இரண்டாயிரத்தி ஐந்தில் ஊடகர் சிவராம் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட வழக்கு, இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஸ்ரீலங்கா மத்திய வங்கியில் இடம்பெற்ற பெரும் பிணைமுறி பத்திர மோசடி வழக்கு, அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை தீவை நாசகாரமாக உலுக்கிய ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் வழக்கு, இரண்டாயிரத்தி பதினொன்றில் அரசியல் ஆர்வலர்களான லலித்குமார் மற்றும் முருகானந்தன் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவ வழக்கும் போன்ற வழக்குகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஸ்ரீலங்காவின் அப்போதைய காவல்துறை மாதிபராகவும் பாதாள உலகுக்கும் நண்பராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் உத்தரவில் வெலிகமவில் உள்ள டபிள்யூ பதினைந்து விடுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஆகிய வழக்குகள் ஏ கே டி ஆர் தரப்பால் முன்னகர்த்தப்பட முனைகின்றன. பிள்ளையானை பொறுத்தவரை கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராசிங்கத்தின் படுகொலை, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை தீவில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற சம்பவங்களில் அவர் தீவிரமாக தொடர்பு படுத்தப்பட்டிருக்கின்றார். ஜோசப் பரராசிங்கத்தின் படுகொலை சம்பவத்தில் தான் சந்தேகத்தின் பேரில் சிறையில் இருந்த வேளைதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதல்கள் நடந்ததால் சிறையில் இருந்த தன்னால் எவ்வாறு ஈஸ்டர் தாக்குதலை திட்டமிட முடியும், அதற்கு சதி செய்ய முடியும் என தர்க்க ரீதியாக பிள்ளையான் ஒரு வினாவை எழுப்பிக் கொண்டாலும் இலங்கை தீவை பொறுத்தவரை சில முக்கிய குற்ற புள்ளிகள் சிறை கூண்டுகளில் இருந்தபடியே வெளியில் உள்ள தமது வலை அமைப்பை இயக்கிக் கொள்வது பகிரங்கமான ஒரு விடயம். இதனை ஸ்ரீலங்கா காவல்துறையின் உயர் முகங்களே ஒத்துக்கொண்டிருக்கின்றன. இதனால் சிறையில் இருந்த பிள்ளையானின் உதவியை ராஜபக்ஷ ஆதரவு புலனாய்வு முகங்கள் ஈஸ்டர் தாக்குதல் காலத்தில் பெறக்கூடியது ஒன்றும் இயலாத காரியமும் இல்லை அல்ல. ஆனால் பிள்ளையானை பொறுத்தவரை கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத்தின் விடயம்தான் தீவிரமாக துரத்தி வருகின்றது. இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பு ஏழில் உள்ள ஸ்ரீலங்காவின் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் வைத்து ரவீந்திரநாத் கடத்தப்பட்டார். அதன் பின்னர் காணாமலாக்கப்பட்டார். ரவீந்திரநாத் கடத்தப்படுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னர், அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி கலாநிதி பாலசுகுமார் கடத்தி செல்லப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவத்தின் போது அன்று கருணாதரப்பு ஒரு காரணத்தை முன்வைத்தது. அதாவது இவரை பாலசுகுமாரை விடுவிக்க வேண்டுமானால் ரவீந்திரநாத் பதவி விலக வேண்டும் என குறிப்பிடப்பட்டது. ஆனால் அவ்வாறாக அவர் பதவி விலக முன்வந்தாலும் கிழக்கு பல்கலைக்கழகம் ரவீந்திரநாத்தின் பதவியை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் அவர் ஸ்ரீலங்காவின் உயர் பாதுகாப்பு வலயம் இருக்கக்கூடிய கொழும்பில் இருந்து தனது பணிகளை மேற்கொண்ட போதுதான் அவர் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டார். இதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் எல்லாம் இடம்பெற்றன. அதிலும் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதாக அனுரதரப்பின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லுவது இன்னொரு விடயம். இதே போல ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவை சேர்ந்த ஒருவரும் பிள்ளையானின் கைதுடன் கரடியனாற்று பகுதியில் வைத்து கைதாகினார். அவ்வாறாக கைது செய்யப்பட்டவர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வவுணதீவு காவல் நிலையத்தில் பணியாற்றிய இரண்டு காவல்துறை அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் சம்பவத்துடன் தொடர்புபட்டவர் எனவும் அவ்வாறான சம்பவத்தின் விசாரணைகளை திசை திருப்பும் வகையில் அவர் செயற்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்ட நிலையில் இந்த கைதுகள் இடம்பெற்றன. வவுணதீவில் இரண்டு ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கும் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னால் இருந்த சஹரான் ஹாசிமின் குழுவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தமை அம்பலப்பட்ட நிலையில்தான் இவ்வாறான பல முடிச்சுகளை கொண்ட அதே பிள்ளையான் இப்போது தான் கடந்த ஏழரை மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதால் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்ய அந்த மனு இன்று விசாரணைக்கு வருவது உற்று நோக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. anura kumara dissanayake அரசாங்கத்தை பொறுத்தவரை சில அறிவிப்புகளை பரபரப்பாக செய்வது, பின்னர் அந்த அறிவிப்புகளில் ஒரு ஜூ வடிவ திருப்பத்தை எடுப்பது என்ற விடயங்களும் நகரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் இலவச நுழைவீச வாய்ப்புடன், அதாவது இலவச விசா வாய்ப்புடன் இலங்கைக்குள் நுழையும் வெளிநாட்டு குடிமக்களுக்கு கடந்த பதினைந்தாம் தேதி முதல் இடிஏ எனப்படும் இலத்திரனியல் பயண அனுமதி கட்டாயமாக பெறப்பட வேண்டும் என அரசாங்கம் அறிவித்திருந்தது. ஆனால் இப்போது அதே அறிவிப்பை அரசாங்கம் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தியுள்ளது. இதனை ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் நேற்று அறிவித்துக் கொண்டது. இதனால் பழைய நடைமுறையில், அதாவது இடிஏ இல்லாமல் இந்த இலவச விசாவை பெறும் நாடுகளின் குடிமக்கள் இலங்கைக்குள் நுழையலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் anura kumara dissanayake அரசாங்கத்திற்கு நடைமுறையில் சில திட்டங்களை செயற்படுத்துவதில் சவால்கள் உள்ள நிலையில்தான் நேற்று anura kumara dissanayake பிரகடனப்படுத்திய கருப்பு அரசாங்கத்திற்கு எதிரான போர் பிரகடனம் எதிர்வரும் நாட்களில் எவ்வாறு செயலுக்கு வரும் என்பதும் ஒரு முக்கிய சுவாரஸ்யத்துக்குரிய வினாவாக உள்ளது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் முடிக்குரிய அரண்மனையின் இளவரசரில் ஒருவரின் பொறுப்பு பறிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அப்போது முதலாம் உலகப் போர் இடம்பெற்ற காலத்தில் ஜெர்மனிக்கு ஆதரவு வழங்கினார் என்ற குற்றச்சாட்டில் விக்டோரியா மகாராணியின் பேரன்களில் ஒருவரான இளவரசர் சார்ல்ஸ் எட்வர்டிடமிருந்து அன்றைய நாட்களில் இளவரசர் பட்டம் நாடாளுமன்றத்தால் பறிக்கப்பட்ட பின்னர் இப்போது தனது சகோதரனான அறுபத்தைந்து வயதான ஆண்ட்ரூவின் இளவரசர் பொறுப்பை மன்னர் சார்ல்ஸ் பறிப்பதற்கு முடிவு செய்து அதற்குரிய அறிவிப்பை நேற்று வெளியிட்டார். அமெரிக்காவைச் சேர்ந்த பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் ஆண்ட்ரூவுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து பல வார காலமாக நடத்தப்பட்ட தீவிர விசாரணைகளின் பின்னர் இளவரசர் ஆண்ட்ரூ தனது இளவரசர் பட்டத்தையும் தனது அரண்மனை வதிவிடமான வின்சர் மாளிகையையும் இழக்கின்றார். இனிமேல் இளவரசர் ஆண்ட்ரூ இளவரசர் என அழைக்கப்பட மாட்டார் எனவும் மவுண்ட் பேட்டன் வின்சர் என மட்டும் அவர் விளிக்கப்படுவார் எனவும் பக்கிங்ஹாம் மாளிகை அறிவித்துவிட்டது. தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் செய்த முறைகேடுகளால் ஆண்ட்ரூ இந்த மாத ஆரம்பத்தில் யார்க் டியூக் உட்பட்ட தனது ஏனைய அரச பட்டங்களை கைவி கைவிட்ட நிலையில் இப்போது இளவரசர் பொறுப்பும் அவரிடமிருந்து பறிக்கப்படுகின்றது. கடந்த ஏப்ரல் மாதம் ஆஸ்திரேலியாவில் தனது நாற்பத்தி ஓராவது வயதில் தற்கொலை செய்து கொண்ட மூன்று பிள்ளைகளின் அன்னையான விர்ஜினியா கியூப்ரே தான் பதின்ம வயது பெண்ணாக, அதாவது ஒரு டீனேஜ் பெண்ணாக இருக்கும்போது இளவரசர் அன்ட்ரூ மூன்று வெவ்வேறான சந்தர்ப்பங்களில் தன்னுடன் உடல் உறவு கொண்டதாக குற்றஞ்சாட்டியிருந்தார். ஆனால் அன்ட்ரூ இந்த குற்றச்சாட்டை எப்போதும் மறுத்துக் கொள்வது வழமை. ஆனால் கியூப்ரே கடந்த ஏப்ரலில் தற்கொலை செய்து கொண்ட பின்னர் இந்த விடயம் தீவிரமடைந்தது. அந்த வகையில் இந்த மாதம் வெளியான இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மின்னஞ்சல்களில் அன்ட்ரூ எப்ஸ்டீனுடன் தொடர்பில் இருப்பது ஆதாரப்பட்டது. அதனை அடுத்தே அன்ட்ரூவின் குற்றங்கள் ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இப்போது அவரது இளவரசர் பட்டம் பறிக்கப்படுகின்றது.
இனிமேல் அன்ட்ரூ சாண்ட்ரிங்காம் எஸ்டேட்டில் உள்ள தனியார் தங்குமிடத்தில் வசிப்பார் எனவும் மன்னர் சார்ல்ஸ் தனிப்பட்ட முறையில் அந்த வதிவிடத்திற்கான நிதியை வழங்குவார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்ட்ரூவின் இளவரசர் பட்டம் பறிக்கப்பட்டாலும் அவரது புதல்விகளான ஜூஜெனி மற்றும் பீட்ரைஸுக்குரிய இளவரசிகள் பட்டம் தொடர்ந்தும் அவர்களிடமே இருக்கும் எனவும் பக்கிங்ஹாம் மாளிகை வட்டாரங்கள் அறிவிக்கின்றன. பிரித்தானியாவை போலவே பிரான்சிலும் ஒரு பரபரப்பான விடயம் அரங்கேறியுள்ளது. குறிப்பாக அதிதீவிர வலதுசாரி கட்சியான ரெசம்பிள்மோ நேஷனல் எனப்படும் மரைன் லூப்பனின் தேசிய பேரணி கட்சி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த ஒரு தீர்மானம் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றிருக்கின்றது. குறிப்பாக பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தை முடிக்கும் வகையில் இந்த தீர்மானம் அதிதீவிர வலதுசாரிகளால் முன்வைக்கப்பட்டது. இந்த தீர்மானம் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டமை அரசாங்கத்துக்கும் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனுக்கும் ஒரு பெரும் அடியாக வந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் செய்து கொள்ளப்பட்ட இந்த பிராங்கோ அல்ஜீரிய ஒப்பந்தம் தான் அல்ஜீரியர்கள் பிரான்சில் குடியேறுவதற்கு இதுவரை ஒரு சாதகமான சூழலை உருவாக்கிய நிலையில் அதிதீவிர வலதுசாரிகள் இந்த ஒப்பந்தத்தை கண்டித்த நிலையில் இப்போது இந்த பிராங்கோ அல்ஜீரிய ஒப்பந்தத்துக்கு எதிரான தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டமை மெக்ரோனுக்கு ஒரு அதிர்ச்சியூட்டும் நகர்வாக மாறியுள்ளது. நூற்றி எண்பத்தி நான்குக்கு எண்பத்தி ஐந்து என்ற அடிப்படையில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது தமது கட்சிக்கு உண்மையிலேயே வரலாற்று சிறப்புமிக்க நாள் என மரைன் லூப்பன் கூறியிருக்கிறார். இடதுசாரிகள் மெக்ரோனின் கட்சி மற்றும் அரசாங்கத்தின் எதிர்ப்பை மீறி நாடாளுமன்றத்தால் இந்த தீர்மானம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் முதன் முறையாக அதிதீவிர வலதுசாரி கட்சியால் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட முதலாவது தீர்மானமாகவும் அமைகின்றது. ஏற்கனவே பிரான்சுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையில் ராஜதந்திர முறுகல்கள் இடம்பெற்ற நிலையில் அந்த முறுகல்கள் தணிவுக்கு கொண்டு வரப்பட்டு புதிய பேச்சுக்களுக்கு அரசாங்கம் தயாரான நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மேற்கொள்ளப்பட்ட பிராங்கோ அல்ஜீரிய ஒப்பந்தத்தை மீளெடுக்கும் வகையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டமை ஒரு முக்கியமான நகர்வாகும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.